green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் விழுப்புரம் மாவட்டம் தீவனூர் அருகில் அமைஞ்சிருக்குங்க. மொத்த இடம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 30 சென்ட்டு. நல்ல ரெட் சாயில் பூமிங்க. நல்ல தரமான மண். கிணறு சர்வீஸோடு இருக்குங்க. ஒரு சென்டின் விலை 12,000 சொல்கிறாங்க. இது இறுதியான விலையாக இருக்கும். நல்ல மண் வளமான செம்மண் பூமி சார். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போன பண்ணைகளும் வச்சுக்கலாம். தோட்டம் நீங்கள் வச்சுக்கலாம் சார். ஏன்னா புஞ்சை நிலம்ன்றதுனால தோட்டம் நீங்கள் அமைக்கிறதுக்கு நல்ல சிறந்த இடமா இருக்கும். சைட்டில் அங்கங்கே கொஞ்சம் சின்ன சின்ன கல் இருக்குது, நம்ம அதை எடுத்துடலாம். விலையும் உங்களுக்கு கம்மியானது. ஒரு லோ பட்ஜெட்டுக்கான சைட்டு நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்கு. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கிணற பாருங்கள், நல்லா தண்ணி வளமான கிணறுங்க. வாட்டர் சோர்ஸ்லாம் நல்லாயிருக்கும் அந்த இடத்துல. வீடுகளுக்கு பக்கத்துலேயே, நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வீடுகளும் இருக்குது சார். நீங்கள் அதனால் ஒரு வீடு கட்டிட்டு ஒரு தோட்டம் அமைச்சிக்கிட்டும் நம்ம சைட்டில் இருக்கலாம். நல்ல தரமான நிலங்களை வாங்குவதற்கு green touch real estate தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நிலம் விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் விற்பனை வீடியோ செய்து விற்பனை தருகிறோம். நன்றி, வணக்கம்.